அனைவருக்கும் வணக்கம். இந்த தென்னந்தோப்பில் நிலக்கடல சாகுபடி பண்ணியிருக்காங்க. நிலக்கடல சாகுபடி பண்ணி பூ கொண்டதும் கொத்தி கொடுக்கணும். அந்த களைக்கொட்டு வச்சு கொத்தி கொடுக்கும்போது அந்த களைப்பு தீராமல் இருக்கிறதுக்கு அந்த ஆட்கள் வந்து பாட்டு பாடிக்கிட்டு வேலை செய்கிறாங்க.
மாமா இழந்த வாழ தப்பு தண்ட ஏறி நல்ல ஒரு கெட்டுமா பழத்தை நல்லா வரி கெட்டுமா.
ஏறி நன்னாங்கு ஏறி தண்டா மாமா இழந்த பழங்காரந்தண்ட ஏறி நல்லா உழுக்கட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்கு ஏறி தண்டா மாமா இழந்தோ பழங்காரந்தண்ட ஏறி நல்லா உழுக்கட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
ஒன்ன பார்த்து ஒரு வருஷம் என்னதச்சி தலைமுழு ஒன்ன பார்த்து ஒரு வருஷம் மாமா என்னதச்சி தலைமுழி நெஞ்சில கூடு நம்ம மறக்கவான கூடல.
நீ பாரு. சொல்லு சொல்லு.
ஏறி நன்னாங்கு ஏறி தண்ட மாமா இழந்த பழம் தப்பு தண்ட ஏறி நல்ல ஒரு கட்டுமா பழத்தை நல்ல ஒரு கட்டுமா.
ஏறி நல்லா உழுக்கட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
சன்னல தான் திறந்து வச்சு சமக்காலத்தை விரிச்சு போட்டு நல்ல பாம்பு உருவங்கண்டு நான் வருவேன் ஜாமத்தில.
மாமா நான் வருவேன் ஜாமத்தில.
ஏறி நன்னாங்கு ஏறி தண்ட மாமா இழந்த பழம் தப்பு தண்ட ஏறி நல்ல ஒரு கட்டுமா பழத்தை நல்ல வரி கட்டுமா.
நாங்கு ஏறி தண்டா மாமா இழந்தோ பழங்காரந்தண்ட ஏறி நல்லா உழுக்கட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஒன்றும் ஆடுதுன்னு பாடி.